ஏன்னா அமெரிக்கா கனடாலெல்லாம் சூரிய வெப்பம் அதிகம் இருக்காது. அங்கே எப்பவும் பனி இருக்கும், மைனஸில் இருக்கும், குளிராக இருக்கும். அப்போ அவங்கெல்லாம் என்ன நினச்சாங்க, மின்சாரம் வந்து எல்லா நாட்டுக்கும் தேவை, அதை தயாரிக்க போகும் அதானி வந்து நல்ல லாபத்தை கொடுக்கும்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கிற பிரபல கம்பெனிகள்லாம் வந்து முதலீடு செஞ்சாங்க. அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட் கம்பெனியில் முதலீடு செஞ்சாங்க. ஆனால் அந்த கம்பெனி முதலீடு செஞ்சதெல்லாம் யாருடைய பணம்னா, அமெரிக்காவின் பொதுமக்கள் அந்தந்த கம்பெனிகளில் ஷேராக வாங்கியிருக்காங்க, பங்குகளாக. அந்த பணத்தை, அதாவது அமெரிக்காவில் வசிக்கும் மக்களின் பணத்தை அந்தந்த நிறுவனங்கள் பங்குகளாக வாங்கி அந்த பணத்தை அமெரிக்க மக்களின் பணத்தை கொண்டாந்து அதானியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, முதலீடு செய்கிறாங்க. செஞ்சு எப்படி செயல்படுறாங்கன்னு பார்க்குறாங்க. அப்போ சூரிய ஒளியில் மின்சாரத்தை எப்படி உற்பத்தி செய்யணும்? இந்தியாவில் தான் உற்பத்தி. எங்கெங்கே வெயில் அதிகம் இருக்கோ அங்கெல்லாம் பிடிச்சாங்க அதானி. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா ராமநாதபுரத்துக்கு பக்கத்தில் கமுதிங்கிற ஊரில் சூரிய ஒளி மின்சாரம் இதை அதானி ஆரம்பிச்சிட்டாரு. நிலங்கள்லாம் வாங்கி அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள்லேயும் நிலத்தை வாங்கி இதை வாங்கி கம்பெனியை உருவாக்கி கொண்டிருக்கிறார் அதானி. என்னதான் நிலம் வாங்கினாலும் அதை ஆரம்பித்து அந்த சூரிய ஒளி மின்சாரம் இது பண்ணுறதுக்கு அரசாங்கத்தோட அனுமதி தேவை. அப்போ அதானி ஒவ்வொரு அரசாங்கத்தையும் இது பண்ணால் பூரா அரசியல்வாதி அயோக்கிய பயலுங்க, இவன் பூரா பணத்தை எதிர்பார்க்குறான். ஒரு சூரிய ஒளியில் மின்சாரத்தை இது பண்ணால் நம்ம நாட்டுக்கே நிறையா, நீ எப்படி அக்ரிமெண்ட்டு போடலாம் தெரியுமா? அந்த கரைச்ச சாக்கடை அரசியல்வாதிகள், என் ஸ்டேட்டுக்கு இவ்வளவு நீ விற்கணும், இவ்வளவு குறைஞ்ச விலையில் எனக்கு கொடுக்கணும். உண்மையான மனசாட்சி உள்ள அரசியல்வாதி இருந்தால் கேட்கணும், நம்ம மக்களுக்கு நீ தான் போடுறல்ல மின்சார கட்டணம், பத்த வாடகையை விட அதிகம் கட்டுறான் அவன். நீ என்ன செய்யணும், மனசாட்சி உள்ள மனுஷனாக இருந்தால் எங்கள் ஸ்டேட்டுக்கு இவ்வளவு குறைஞ்ச விலையில் மின்சாரம் கொடு அப்படின்ட்டு நீ குறைஞ்ச விலையில் மக்களுக்கு மின்சாரம் கொடுக்கலாம்ல. இப்போ போகிற 8000 10,000 பில்லுக்கு பதிலாக 1000 2000ன்னு வரும்ல. நீ அதை பற்றி யோசிக்கலையோ, உங்களை பற்றி தானே யோசிப்பீங்க. அதனால் இங்கே வந்து வாங்கிட்டாங்க. அப்போ அதானி என்ன பண்ணிட்டாரு, இவங்ககிட்டலாம் அனுமதி வாங்கணும் அப்படிங்கும்போது தமிழ்நாடு இன்னும் 2-3 ஸ்டேட், ஒடிசா, இங்கெல்லாம் லஞ்சம் கொடுத்து அந்த அனுமதிக்கு வாங்கியிருக்காரு. அப்போ லஞ்சம் கொடுத்தது யார் பணம்? அமெரிக்கா நிறுவனங்களின் பணம். அமெரிக்க மக்கள் அதில் வந்து பங்குகளாக வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தை லஞ்சம் கொடுக்கக்கூடாது. இதுபடி என்னென்னா, கம்பெனி அந்த தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கான செலவைத்தான் நீ இது பண்ணணும். நீ போய் ஒரு அரசியல்வாதிக்கு லஞ்சம் கொடுக்குறதுனா அதில் கணக்கு காமிக்கலாமா? 2500 கோடிக்கு மேலே லஞ்சம் கொடுத்துருக்காங்கங்கிறத அந்த அமெரிக்கன் கம்பெனிங்கள்லாம் நிறுவனங்கள் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி அமெரிக்கா கோர்ட்டில் கேஸை போட்டான். இந்த அதானிங்கிறவங்க சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிறேன்னு கம்பெனி ஆரம்பித்தான். அமெரிக்கன் மக்கள் கொடுத்த பணத்தை வச்சு நாங்கள் கம்பெனி வச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் போய் முதலீடு பண்ணால் அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கான மற்ற விஷயங்களுக்கு செலவு பண்ணாமல் அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் லஞ்சமாக கொடுத்துருக்கிறான்னு கேஸை போட்டாங்க.
உடனே அதானியுடைய உறவினர்கள்லாம் அங்கே அமெரிக்காவில் இருக்கிறவங்க வீடெலாம் ரெய்டு அடித்தாங்க. பல ஆவணங்களை எடுத்தாங்க. அந்த ஆவணத்திலிருந்து கண்டுபிடிச்சி கோர்ட்டில் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் எலக்ட்ரிசிட்டி, தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு இது இந்த நிறுவனத்துக்காக லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதில் ஒரு ஒன்று வரும், 2023 அப்படின்னு அமெரிக்கா கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த திருட்டு கூட்டம் என்ன சொல்கிறான், 2023 நான் மட்டுமா ஆட்சியில் இருந்தேன், அதிமுகவும் 2023 தானே இருந்தாங்க, நான் 2023 ஜூனு தானே வந்தேன், லஞ்சம் அவன் வாங்கினானா நான் வாங்கினானான்னு இந்த கேள்வி, இந்த கருணாநிதி கேட்குற கேள்வி மாதிரி கேட்பாங்க. அதனால் அந்த இது வந்து 2023 ஜூலை மாதம்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. 2023 ஜூலை மாதம் அதானியிலிருந்து stalin வந்து பார்த்துருக்காங்க. டாக்டர் ராமதாஸ் வந்து அதை சொல்லியிருக்காரு. 2023 ஜூலையில் தான் அதானி ஒன்றை வந்து பார்த்தான், நீ தான் லஞ்சம் வாங்கினதுன்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு stalin. 2023 ஜூலையில் வந்து பணம் கொடுத்துருக்காங்க. ஆக இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டான் அவன், கோர்ட்டுக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, அதானியை அரெஸ்ட் பண்ணுன்னு வாரண்ட்டு போட்டாங்க. அதானியை அரெஸ்ட் பண்ணுன்னு வாரண்ட்டு போட்ட உடனே இப்போ அதானியை அமெரிக்கன் போலீஸ் எந்த நேரத்திலையும் கைது செய்யலாம். இப்போ இதில் கைதில் பிரச்சனை. அதானி இந்தியாவை சேர்ந்த மிகப்பெரிய கோடீஸ்வரர், அவர் இந்தியாவில் இருக்கார். அமெரிக்கா கோர்ட்டில் வந்து வாரண்ட்டு, கைது வாரண்ட்டு போட்டாங்க. இப்போ அமெரிக்கா போலீஸ் வந்து இப்போ இந்தியாவில் இருக்கிறவரை அமெரிக்கா போலீஸ் கைது செய்ய முடியுமா? சட்டம் என்ன சொல்கிறது? அதை பற்றி நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சட்டம் சம்மந்தப்பட்ட விஷயம் நிறைய பேர்த்துக்கு நான் சொல்கிறது காரணமே, ஒவ்வொரு குடிமகனுக்கும் சட்டம் தெரியணும், நாட்டின் சட்டம். இவன் பூரா சட்டத்தை பாடப்புஸ்தகத்தில் வைக்கிறதுக்கு பதிலாக அந்த ஈவேராவை பற்றியும் கருணாநிதியை பற்றியும் பாடத்தில் வச்சுட்டு குட்டிச்சவராகிட்டு இருக்காங்க. அடிப்படை சட்டம் வந்து குழந்தை பருவத்திலேருந்து நம்ம நாட்டு சட்டம் இதுதான் எல்லாத்துக்கும் சொல்லணும். அவன் அதை சொல்ல மாட்டான். கருணாநிதியை பற்றி உன்னை பற்றியும் தான் சொல்லுவான். ஸோ சட்டம் என்ன சொல்லுது? ஒரு நாடு அவங்க நாட்டில் ஒரு குற்றமாயிடுச்சு, அவங்க கைது பண்ண வேண்டிய ஆள் இன்னொரு நாட்டில் இருக்கான். நம்ம லோக்கல் போலீஸுனால் நேராக போய் வாயா போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னு கூப்பிட்டுட்டு வந்து எஃப்ஐஆர் போடுவான். கோமாளித்தனமாக ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்தும் ஒவ்வொருத்தன் கொடுப்பான் கம்ப்ளைண்ட்டை. ஒரே இதுக்கு 20, 50 பேர், 100 பேர். இவன் கோமாளித்தனமாக 100 எஃப்ஐஆர் போடுவான். அங்கே நீதிமன்றத்துக்கு போனால் அவங்க ஏன்ப்பா ஒரு குற்றத்துக்கு 50, 100 எஃப்ஐஆர் போட்டுன்னு கேட்க மாட்டாங்க. பெயில், ஆன்டிசிபேட்டரி பெயில் இல்லைன்னா 15 நாள் ரிமாண்டுன்னு கொடுப்பாங்க. இந்த கேள்வி கூத்தெல்லாம் இந்தியாவில் தானே நடக்கும். இது சட்டம், இன்டர்நேஷ்னல் லா, சர்வதேச சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாட்டில் ஒரு நாட்டில் குற்றம் செய்தவர் இன்னொரு நாட்டில் இருந்தால் அவரை எந்த சட்டத்தின் கீழ் கைது செய்வது அப்படின்னா, எக்ஸ்ட்ராடிஷன் ட்ரீட்டின்னு ஒரு சட்டம் இருக்குது. எக்ஸ்ட்ராடிஷன் ட்ரீட்டினா குற்றவாளிகளை கடத்துவது சம்பந்தமாக ஒரு ஒப்பந்தம். ஒவ்வொரு நாடும் இன்னொரு நாடோட அந்த குற்றவாளிகளை கைது செய்வது சம்பந்தமாக அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டால் தான் ரெண்டு பேரும் சம்மதிச்சு கையெழுத்து போட்டால் அந்த நாடு கேட்டால் இன்னொரு நாடு அதை கொடுக்கணும். இந்த எக்ஸ்ட்ராடிஷன் ட்ரீட்டிங்கிறது இந்தியாவும் அமெரிக்காவும் 1997லேயே கையெழுத்து போட்டாங்க. 97லேயே கையெழுத்து போட்டாங்க. 97க்கு அப்புறம் இந்தியா வந்து ஒரு குற்றவாளி அமெரிக்காவில் இருந்தால் எனக்கு நான் கைது பண்ணணும்னா ஒத்துக்கிட்டாகணும். அதே மாதிரி இந்தியாவில் குற்றவாளி இருந்தால் அமெரிக்கா ஒத்துக்கிட்டாகணும். இதுதான் அந்த சட்டம். ஆனால் அந்த சட்டம் இருந்தாலும் சில நாடுகள் காப்பாற்றுவாங்க. அது மாதிரி அதானியை இங்கே இருக்கிறவங்க காப்பாற்றலாம்ல. ஏன்னா அதானி நிறையா நன்கொடை கொடுக்குறாரு பாஜகவுக்கு. அதனால் எப்படி கைது செய்கிறது? அப்போ அந்த நாடு ஒத்துக்கலைன்னு வைங்க, அதானியை கைது செய்ய இந்தியா ஒத்துக்கலைன்னு வைங்க, அமெரிக்கா எப்படி கைது செய்வான்னா, நம்ம ரா மாதிரி அமெரிக்காவில் சிஐஏன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு என்ன செய்வான், குற்றவாளியை கைது பண்ண அந்த நாடு ஒத்துக்கலைன்னா குற்றவாளியை ரகசியமாக கண்காணிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் ஏதாச்சும் வேறு ஒரு நாட்டுக்கு போனால் அங்கே போய் பிடிச்சிட்டு போயிடுவான் பேசாமல். இது மாதிரியும் பண்ணலாம். அதானியை ஒருவேளை பாஜக அரசு கைது செய்ய அனுமதிக்காவிட்டால் அவங்கள பிடிச்சிட்டு போனாலும் போயிடும். அதுதான் ஒரே வழி. அதுவும் இல்லை அப்படின்னா இன்டர்போல் போலீஸ்கிட்ட இவர் தேடப்படும் குற்றவாளின்னு அறிவிப்பை டிக்ளேர் பண்ணிடுவான். சம்பந்தப்பட்ட நபர்கள் இந்தியாவை தவிர எங்கே போனாலும் ஏர்போர்ட்டில் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவான். ஆக இப்போ அதானிக்கு அரெஸ்ட் வாரண்ட் வந்துட்டு அவர் எந்த நாட்டுக்கும் போகக்கூடாது இந்தியாவை தவிர. அவர் எந்த நேரத்திலும் அமெரிக்காவின் FBI போலீஸால் எந்த ஒரு நாட்டுக்கு இவர் சென்றாலும் அந்த ஏர்போர்ட்டை வைத்து அரெஸ்ட் செய்யலாம். இதுதான் இன்றைய அதானியினுடைய நிலைமை. சரி, அதானியை பற்றி சொன்னது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் தமிழ்நாடு அரசாங்கமும் பணம் வாங்கி இருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டை அமெரிக்கா கோர்ட்டில் அவங்க ஆர்டராகவே போட்டாங்க. அதனால் இந்த கைது வாரண்ட் வந்து அதானிக்கு மட்டும்தானா? இல்லை, இங்கே லஞ்சம் வாங்கியவர்கள் யார்? செந்தில் பாலாஜி தான் மின்சாரத்துறை அமைச்சர், stalin முதலமைச்சர். இவ்வளோ பெரிய லஞ்சத்தை அதிகாரிகள் மட்டும் வாங்க முடியாது. அதனால் கைது வந்து வெறும் அதானிக்கு மட்டும்தானா, இல்லை இவர்களுக்குமா அப்படிங்கிறத அமெரிக்கன் கோர்ட்டு என்ன ரகசியமாக ஆர்டர் போட்டிருக்காங்கன்னு தெரியலை. அதனால் stalin, செந்தில் பாலாஜி என்னைக்காச்சும் வெளியூர் வெளிநாடு போனாங்கன்னா அங்கேயே அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிடுவான்.